தரணி எங்கும் வாழும் மிதுன ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக மிதுன ராசி பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய மிதுன ராசி நண்பர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் பெல் பட்டனை அழுத்திவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இதுவே நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தின மிதுன ராசி பலன்களை பார்க்கலாம். இன்றைய தினம் 11.06.2021 வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளன. ராசி இப்பொழுது குருவால் பார்க்கப்படுகிறது. இரண்டாம் வீட்டவனாகிய சந்திரன் ராசிக்கு வந்து சுக்கிரனுடன் இணைந்துள்ளது. ஆறு குடையவன் இரண்டாம் இடத்திலே நீச்சமடைந்துள்ளார். இன்று உங்களது நண்பர்களின் மூலம் உங்களது பொருளாதார நிலை உயரும். இன்று உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். இன்றைய தினம் கோபத்தை தவிர்க்க வேண்டும். உங்கள் மனதில் இருந்த கவலைகள் அனைத்தும் தீரும். மனப்பாரம் குறையும் நாள். உங்களின் உடன் பிறந்தவர்கள் வழியில் இன்று உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இன்று நீங்கள் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களது உடல் ஆரோக்கியம் இன்று சிறப்பானதாக இருக்கும். இன்று உங்களது குடும்ப நலனுக்காக நீங்கள் சிறப்பான முயற்சிகள் எடுப்பீர்கள். உங்களது பகைவர்களால் ஏற்படும் தொல்லைகள் இன்று விலகும். இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவு திருப்திகரமானதாக இருக்கும். நமது மிதுன ராசிக்கான நட்சத்திர வாரியான பலன்களை காணலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று கோபத்தை கைவிட வேண்டும். கோபத்தில் நீங்கள் பேசிய கடுஞ்சொற்களால் உங்களுக்கு வருத்தங்கள் நேரிட வாய்ப்புகள் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்புகள் வழியாக, நண்பர்கள் வழியாக நல்ல செய்திகள் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு சிறிது படபடப்பான இருக்கும் நாளாக உள்ளது. தியானங்களின் மூலமாக மன அமைதியை பெற முயற்சி செய்யுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 9. நமது சேனலான மிதுனம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் நேற்றைய தினப்பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களது ஆதரவும் வழிகாட்டுதல்களும் எங்களுக்கு தேவை. இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை அதிகாலையிலேயே வந்து அடையும். Thank you friends, have a wonderful day.